Nediyon வணக்கம். இன்று தமிழர்களின் மிக பழமையான ஒரு அணைக்கட்டை நோக்கித்தான் பாளையங்கோட்டையிலிருந்து சென்று கொண்டிருக்கின்றோம். பாளையங்கோட்டையிலிருந்து இந்த இடமானது கிட்டத்தட்ட 22 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அதே போன்று ஏற்கனவே நாம் அரியநாயகிபுரம் அணைக்கட்டை பார்த்தோம். அரியநாயகிபுரம் அணைக்கட்டிலிருந்து இந்த அணைக்கட்டு 16 கிலோமீட்டர் தொலைவிலும், சேரன்மாதேவியிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த அணைக்கட்டானது அமைந்துள்ளது. இப்பொழுது நாம் அங்குதான் சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த அணைக்கட்டு, அதாவது பாளையங்கோட்டை ஊரானது மிக பழமையான ஒரு ஊராகும். இங்கு பாளையங்கால்வாய், இந்த பழவூரிலிருந்து அணைக்கட்டிலிருந்து வரும் கால்வாயானது பாளையங்கோட்டையை வளப்படுத்துகின்றது, செழிப்படைய வைக்கின்றது. அதே போன்று குடிநீர் தேவைக்கும் பயன்படுத்தப்படுகின்றது. ஆனால் இன்று சாக்கடை நிறைந்து காணப்படுகின்றது. அதை சுத்தப்படுத்த வேண்டியது இன்றுள்ள நமது கடமையாக இருக்கின்றது. அதே போன்று இப்பொழுது அங்குதான் சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த திருநெல்வேலி ஜங்ஷனை கடந்து அந்த இடையில் தான் நாம் பயணிக்கின்றோம். இப்பொழுது அதாவது இந்த பாளையங்கோட்டை ஊர் எப்படி பெயர் வந்தது என்பதை நாம் பார்ப்போம் அடுத்த ஒரு பதிவில். இப்பொழுது பத்தமடையை கடந்து நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். பத்தமடை பாய் பின்னுவதற்கு மிகவும் பழமையான ஒரு ஊராகும். இங்கு அதாவது தாமிரபரணியில் விளையும் கோரை புல்களை கொண்டு பாய்கள் பின்னப்படுகின்றன. உலகம் முழுவதும் இந்த பாய்க்கான வரவேற்பு இருக்கின்றது. இந்த பாயில் படுத்தால் குளிர்ச்சியான ஒரு உடல் அடையும் என்ற ஒரு கருத்தும் நிலவுகின்றது. 100 முதல் 140 பாவு கொண்ட மிக மென்மையான பட்டு போன்ற பாய்களும் இங்கு தயாரிக்கப்படுகின்றன. அது மிகவும் அதாவது புவிசார் குறியீடுகளை பெற்றுள்ளது. இப்பொழுது அதைத்தான் நாம் கடந்து செல்கின்றோம். அதாவது திருநெல்வேலி பாளையங்கோட்டையிலிருந்து பத்தமடையை கடந்து அதே போன்று அதுக்கு அடுத்து ஊரானது கரிசூழ்ந்தமங்கலம் என்ற ஊர் காணப்படுகின்றது. அதே போன்று மேல கீழச்செவல்கள் அருகில் தான் இருக்கின்றன. கரிசூழ்ந்த மங்கலத்தில் நடராஜர் மற்றும் சிவன் கோவில்கள் காணப்படுகின்றன. இது மிக பழமையான கோவில்களாக இருக்கின்றன. அதே போன்று இந்த மேல் கீழ் செவல் ஊர்களில் ஆதித்ய வக்னீஸ்வரர், வேணுகோபால் சாமி, பெருமாள் கோவில்கள் காணப்படுகின்றன. அதுவும் பழமையான கோவில்கள். சேரன் மாதேவியில் கைலாசநாதர் அம்மை கோவில், அதே போன்று தெய்வீஸ்வரமுடைய பக்தவச்சல பெருமாள் என்று அயன் வெங்கடேசலாபதி ராமசாமி கோவில்கள் பழமையான கோவில்களாக இருக்கின்றன. இந்த கல்வெட்டுக்கள் இந்த கோவில்களில் காணப்படுகின்றன. ராஜராஜ சோழன் மகன் ராஜேந்திர சோழன் கல்வெட்டுக்களை விட்டு சென்றுள்ளார் மூன்றாவது ஆட்சி ஆண்டில். அந்த கல்வெட்டுகளில் என்ன எழுதப்பட்டுள்ளது எனில், முள்ளி நாட்டு பிரம்மதேயமான சோழ நிகரி சத்துர்வேதி மங்கலம் என்றும், இந்த அதாவது இந்த ஆண்டவர் இங்கு உள்ள இறைவன் நிகரிலி சோழ விண்ணகர உடையார் என்று அவர் குறிப்பிடப்படுகின்றார். அதாவது இந்த பெருமாள் கோவிலில் காணப்படும் இந்த கல்வெட்டுக்களில் அவ்வாறுதான் குறிப்பிடப்படுகின்றார். அந்த கோவிலை கட்டியவர் பராந்தக வீர நாராயணன். 863 904க்கு இடைப்பட்ட காலத்தில் பாண்டிய மன்னன் கட்டியிருக்கின்றார். அதன் பிறகு இந்த கல்வெட்டுக்களான சோழர்களின் ஆட்சி காலத்திலும் அதே போன்று சேரர்களின் ஆட்சி காலத்திலும் இந்த பகுதிகளானது தொடர்ந்து ஆட்சி செய்யப்பட்டு வந்திருக்கின்றது. இப்பொழுது இந்த கரிசூழ்ந்த மங்கலத்தை கடந்து நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். மொத்தமும் வயல்வெளிகள் நிறைந்த பகுதியாக காணப்படுகின்றன. இதற்கு முந்தைய அணைக்கட்டான அரியநாயகிபுரம் அணைக்கட்டிலிருந்து இடது பக்கமாக நீர் செல்கின்றது.
இப்பொழுது நாம் பழவூர் அணைக்கட்டில் நிற்கின்றோம்.
அணைக்கட்டில் நிற்கின்றோம்.
இதுவும் தாமிரபரணி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள ஒரு மிகப்பெரிய தடுப்பணையாகும்.
இது தாமிரபரணி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள ஒரு மிகப்பெரிய தடுப்பணையாகும்.
இதுவும் மிக பழங்காலத்தில் பாண்டிய காலத்தில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகின்றது.
இதுவும் மிக பழங்காலத்தில் பாண்டிய காலத்தில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகின்றது.
ஏனெனில் ஆங்கிலேயர் கால ஆவணங்களும் மேலும் பழங்கால பல ஆவணங்களும் அவ்வாறு தான் நமக்கு தெரிவிக்கின்றன.
ஏனெனில் ஆங்கிலேயர் கால ஆவணங்களும் மேலும் பழங்கால பல ஆவணங்களும் அவ்வாறு தான் நமக்கு தெரிவிக்கின்றன.
கன்னடியன், அதாவது விஜயநகர ஆட்சி காலத்தில் இது செப்பனிடப்பட்டிருக்கலாம்.
கன்னடியன், அதாவது விஜயநகர ஆட்சி காலத்தில் இது செப்பனிடப்பட்டிருக்கலாம்.
அதேபோல் ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்திலும் இது மேலும் செப்பனிடப்பட்டுள்ளது.
அதேபோல் ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்திலும் இது மேலும் செப்பனிடப்பட்டுள்ளது.
இன்று தமிழக ஆட்சி காலத்தில் மேலும் இது செப்பனிடப்பட்டு மதகுகள் நன்றாக முறையில் அமைக்கப்பட்டுள்ளன.
இன்று தமிழக ஆட்சி காலத்தில் மேலும் இது செப்பனிடப்பட்டு மதகுகள் நன்றாக முறையில் அமைக்கப்பட்டுள்ளன.
வலது பக்கத்தில் கால்வாய்களுக்கான மதகுகள் பெரிய அளவில் அமைக்கப்பட்டுள்ளன.
வலது பக்கத்தில் கால்வாய்களுக்கான மதகுகள் பெரிய அளவில் அமைக்கப்பட்டுள்ளன.
இப்பொழுது அந்த மதகுக்கு பக்கத்தில் தான் நம்ம நிற்கிறோம்.
இப்பொழுது அந்த மதகுக்கு பக்கத்துல தான் நம்ம நிற்கிறோம்.
இதன் கற்கள் மிக பழங்கால கற்களாக காணப்படுகின்றன.
இதன் கற்கள் மிக பழங்கால கற்களாக காணப்படுகின்றன.
மொத்தம் 750 மீட்டர் நீளம் கொண்ட
மொத்தம் 750 மீட்டர் நீளம் கொண்ட
கல் சுவர் தடுப்பணையாக காணப்படுகின்றது.
கல் சுவர் தடுப்பணையாக காணப்படுகின்றது.
கிட்டத்தட்ட 5 முதல் 6 அடி கொண்ட கற்கள் இதில் பதிக்கப்பட்டுள்ளன.
கிட்டத்தட்ட 5 முதல் 6 அடி கொண்ட கற்கள் இதில் பதிக்கப்பட்டுள்ளன.
கல் சுவருக்கு, அதாவது அந்த அணைக்கட்டிற்கு குறுக்காக கல் சுவர் கட்டப்பட்டு அணையானது எழுப்பப்பட்டுள்ளது.
கல் சுவருக்கு, அதாவது அந்த அணைக்கட்டிற்கு குறுக்காக கல் சுவர் கட்டப்பட்டு அணையானது எழுப்பப்பட்டுள்ளது.
கடல் போன்று காணப்படுகின்றது.
கடல் போன்று காணப்படுகின்றது.
வேறு சில அணைகளை பார்க்கும் பொழுது இவ்வாறு காணப்படவில்லை எனினும் இந்த அணை மிகப்பெரிய கடல் போன்ற தோற்றத்துடன் காணப்படுகின்றது.
வேறு சில அணைகளை பார்க்கும் பொழுது இந்த அணை மிகப்பெரிய கடல் போன்ற தோற்றத்துடன் காணப்படுகின்றது.
இதை சுற்றி மிகப்பெரிய விளைச்சல் நிலங்களும் காணப்படுகின்றன.
இதை சுற்றி மிகப்பெரிய விளைச்சல் நிலங்களும் காணப்படுகின்றன.
ஆகவே இது மிக முக்கியமான இந்த பகுதியின் ஒரு அணைக்கட்டாக காணப்படுகின்றது.
ஆகவே இது மிக முக்கியமான இந்த பகுதியின் ஒரு அணைக்கட்டாக காணப்படுகின்றது.
இப்பொழுது
இப்பொழுது
அந்த அரியநாயகபுரம் அணைக்கட்டிலிருந்து இடது பக்கமாகத்தான் கால்வாய்கள் செல்கின்றன. அதாவது வடக்கு பக்கமாக கால்வாய்கள் செல்கின்றன. இந்த அதுக்கு முன்னாடி உள்ள கன்னடியன் அணைக்கட்டுல நீங்க பாத்தீங்கன்னா வலது பக்கமாக தெற்கு பக்கமாக கால்வாய்கள் செல்கின்றன. ஏற்கனவே கடந்து வந்தோம் அல்லவா, அந்த இடத்தில் உள்ள வயக்காடுகள் அந்த கன்னடியன் அணைக்கட்டிலிருந்து வரும் நீரில் தான் அந்த நீர்வளம் பெற்று இன்று காணப்படுகின்றது. அது கன்னடியன் அணைக்கட்டு என்று அழைப்பது தவறாகும். ஏனெனில் பாண்டியர்கள் காலத்திலேயே 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட அணைக்கட்டுகள். ஆனால் வாய் வழக்காக அது கன்னடியன் அணைக்கட்டு அவர் செப்பனிடப்பட்ட காரணத்தால், அதாவது விஜயநகர ஆட்சி காலத்தில் நேரடியாக அவர் ஆட்சி செய்த பொழுது கன்னடிய அதிகாரிகள் அதிகமாக இருந்தார்கள் வரி வசூலுக்காக. அவர்கள் காலத்தில் செப்பனிடப்பட்டிருக்கின்றன. அதை வைத்து கன்னடியன் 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 அணை, கன்னடியன் கால்வாய் என்று அழைக்கப்படுகின்றது. இதை பற்றி ஆய்வு செய்து அந்த பெயரை மாற்ற வேண்டும் என்பது தமிழர்களின், அதை போன்ற வரலாற்று ஆய்வாளர்கள், என்னை போன்ற ஆய்வாளர்களின் கோரிக்கையாக இருக்கின்றது. விரைவில் மாற்றப்படும் என்று நாம் நம்பலாம். இப்பொழுது அந்த அணைக்கட்டை நோக்கித்தான் கீழே இறங்கி நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம். மிக அழகிய அணைக்கட்டாக அந்த பழவூர் அணைக்கட்டாக காணப்படுகின்றது. பழவூர் அணைக்கட்டு பாண்டிய மன்னன், அதாவது பாண்டிய மன்னன் தான் இந்த அணைக்கட்டை 2000 ஆண்டுகளுக்கு முன்பே அந்த காலத்தில் அவர் கட்டியுள்ளார். அதாவது தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் என்ற பாண்டிய மன்னன் கட்டியுள்ளார். இவர் அதே போன்று சங்க இலக்கியங்களில் புறநானூரில் 18வது பாடலாக இவர் பெயரானது, அதாவது அணை கட்டினார் என்பதற்கு ஆதாரமாக வருகின்றது. நீர் எவ்வளவு முக்கியம், உணவு முக்கியம், உணவு தேவையை முக்கியம் செய்வது, அதாவது பூர்த்தி செய்வது நீர்தான் என்று அந்த பாடல்களில் அணை கட்டினார் என்பதை பற்றியும் குறிப்பிடப்படுகின்றன. குடபுலலியனார் என்ற புலவர்தான் அந்த பாடலை பாடியுள்ளார். இவர் காலத்தில் தான் அணைக்கட்டுகள் கட்டப்பட்டு இன்றும் நிலைத்து நிற்கின்றன. 2000 ஆண்டுகளை கடந்தும் இந்த அணைக்கட்டுகள் கல்லணைக்கு முன்பே கட்டப்பட்ட அணைக்கட்டுகளாக இருக்கின்றன. இந்த அணைக்கட்டில் 2 மதகுகள் காணப்படுகின்றன. ஒரு மதகு 4 அடிக்கு 3 அடி அளவு கொண்டதாகவும், மேலும் ஒரு மதகு 5 அடிக்கு 3 அடி அளவு கொண்டதாகவும் காணப்படுகின்றது. அதாவது வலது பக்கமாக நீரானது எடுத்து செல்லப்படுகின்றது பாளையங்கோட்டை பகுதிகளுக்கு. இந்த அணைக்கட்டிலிருந்து கால்வாய்களானது வலது பக்கமாக, ஆற்றின் வலது பக்கமாக பிரிந்து செல்கின்றன. அந்த கால்வாய்க்கு பாளையம் கால்வாய் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த பெயர் ஏன் வந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். தமிழர்களில் மிக பழமையான இனக்குழுக்கு, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில் வாழும் அந்த இனக்குழுவானது பளியர் என்று அழைக்கப்படுகின்றன. அதை பற்றிய பதிவானது ஏற்கனவே மரபணு ஆய்வுகளை பற்றி நான் வெளியிட்டுள்ளேன். பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த பளியர் இனக்குழு கிட்டத்தட்ட முன்பு காலத்தில் திருநெல்வேலி வரை வசித்தார்கள். அதாவது திருநெல்வேலியில் பாளையங்கோட்டை பகுதியில் காணப்படும் அந்த மலைத்தொடர் வரை இன்று ரெட்டியார்பட்டி மலை என்று அழைக்கப்படுகின்றது. ஏன் தெலுங்கு பெயர் வைக்கப்பட்டது என்று தெரியவில்லை. அந்த மலை வரை அவர்கள் வசிக்கிறார்கள். ஒரு காலத்தில் ஒருவேளை பாளைமலை என்று அழைக்கப்பட்டதா என்பதை பற்றி ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இந்த மலை இருக்கும் பகுதி வரை வசித்த அந்த மக்களின் பெயரால் தான் பளியர், அந்த மக்களின் இனக்குழு பளியர், பழையோன், பழையன், பாளையன் என்று அவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று பழனி மக்கள் என்றும் அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். இன்று தமிழகத்தில் கிட்டத்தட்ட 5000-லிருந்து 10,000 எண்ணிக்கை கொண்ட மக்கள் அவர்கள் வசிக்கிறார்கள். தமிழர் இனக்குழுவில் மிக பழமையான இனக்குழுவாக அவர்கள் மரபணு ஆய்வுகளின் வழியாக தெரிகின்றது. அந்த இனக்குழு இன்றும் திருநெல்வேலி அருகே உள்ள மலைத்தொடர்களில், காடுகளில் அவர்கள் வசிக்கிறார்கள். அதே போன்று வேறு சில தமிழர்களின் தமிழ்நாட்டின் வேறு சில திண்டுக்கல் பகுதிகளிலும் கொடைக்கானல் பகுதிகளிலும் வசிக்கிறார்கள். ஒருவேளை அந்த பெயர்தான் தொடர்ச்சியாக பழவூர் அணைக்கட்டுக்கும் இந்த பாளையன் கால்வாய்க்கும் பாளையங்கோட்டைக்கும் இருந்திருக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏனெனில் பாளையங்கோட்டையில் அந்த காலத்திலேயே முதுமக்கள் தாலிகள் கிடைத்திருக்கின்றன. ஆனால் நகரம் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கிடைத்திருக்கின்றன. நகரம் வளர்ச்சியடைந்ததன் காரணமாக அந்த இடங்கள் இன்று அழிந்துபட்டு விட்டன. அதை பற்றி வேறொரு பதிவில் விரிவாக நான் தெரிவிக்கின்றேன். இப்பொழுது இந்த அணைக்கட்டை பற்றி நாம் பார்ப்போம்.
அந்த 7 அணைக்கட்டுகளில் மூன்றாவது பெரிய அணைக்கட்டாக காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட 3600 4000 ஹெக்டேர் பாசன வசதியை நேரடியாக வாய்க்கால் பாசனத்தில் தருகின்றது. அதே போன்று ஏராளமான குளங்களுக்கும் நீர் எடுத்துச் செல்லப்படுகின்றது. நிலத்தடி நீரை உயர்த்துவதற்கும் குடிநீர் தேவையும் பூர்த்தி செய்கின்றது. ஆனால் இன்று பாளையங்கோட்டையில் இந்த வாய்க்கால்களானது சாக்கடை நிறைந்ததாக காணப்படுகின்றது. விரைவில் தமிழக அரசு அதை சுத்தப்படுத்தும் என்று நாம் நம்பலாம். 2000 ஆண்டுகள் பழமையான வாய்க்கால்களின் மீது சாக்கடை விடுவது நமக்கு ஒரு பேரதிர்ச்சியாகவும், அதே போன்று தமிழர்களின் அந்த காலத்தில் கட்டப்பட்ட ஒரு வாய்க்கால்கள் வீணடிக்கப்படுவதாகவும் தான் பார்க்க தோன்றுகின்றது. இந்த அணையானது மிகப்பெரிய தோற்றம் கொண்டதாகவும் அதே போன்று கடல் போன்ற ஒரு தோற்றத்தில் காணப்படுகின்றது. எங்கும் நீர் நிறைந்து காணப்படுகின்றது. இந்த வாய்க்காலுக்கு இப்ப நிக்கிற நம்ம இடத்துக்கு இடது பக்கமா பார்த்தா அதுதான் வாய்க்கால், வலது பக்கமாக பார்த்தால் அது தாமிரபரணி ஆறு. அதாவது வாய்க்கால் எப்படி கட்டியிருக்காங்கன்னு சொன்னா ஆத்து 750 மீட்டருக்கு மேல் நீளம் கொண்டதாக இந்த சுவரானது காணப்படுகின்றது. ஆற்றின் அகலம் இந்த இடத்தில் கிட்டத்தட்ட 100 மீட்டர் தான். ஆனால் இவர்கள் ஆற்றை தடுத்து அந்த வாய்க்காலை நீளமாக முழுவதுமாக தடுக்காமல் 30-40 மீட்டர் இடைவெளி விட்டு தடுத்து கிட்டத்தட்ட 600 மீட்டர் வாய்க்கால்களை நீட்டி அந்த வாய்க்கால், அதாவது இந்த அணையும் உடையாமல் வாய்க்கால்களும் உடையாமல் மதகுகளும் உடையாமல் பெருவெள்ளத்தின் காரணமாக நீரானது வாய்க்கால்கள் வழியாக எப்பொழுதும் செல்லுமாறு எடுத்து செல்லப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 10 முதல் 15 அடி உயரம் கொண்டதாக அந்த அணைக்கட்டின் உயரமானது காணப்படுகின்றது. கடல் மட்டத்திலிருந்து இந்த இடமானது கிட்டத்தட்ட 45 50 மீட்டர் உயரம் கொண்டதாக காணப்படுகின்றது. நீர் தேக்கும் அளவு சரியாக 12 அடி உயரம் கொண்ட நீர் இதில் தேக்க முடியும் அதிகபட்சமாக. ஆனால் மிகப்பெரிய அளவு தோற்றத்தில் இந்த ஆற்றின் மீது அதாவது நீரானது தேக்கப்படுவதால் ஏராளமான நீர் தேக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு இருக்கின்றது. ஆனால் இன்று கட்டப்படும் தடுப்பணைகளானது எந்தவித ஒரு பயன்பாட்டுக்கும் இல்லாமல் அந்த ஆற்றின் நீரையே அங்கேயே தடுத்து வைக்கின்றது. அதே போன்ற கால்வாய்களும் நேரடியான கால்வாய்கள் அந்த அளவுக்கு ஒரு திட்டமிடப்படாமல் அமைக்கப்படுகின்றது. ஆகவே அதில் மிகப்பெரிய பயன்பாடுகள் எதுவும் கிடையாது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பே பாண்டிய மன்னர்கள் எவ்வளவு ஒரு தொழில்நுட்பத்துடன் இந்த அணையை கட்டியுள்ளார்கள் என்பதை இதை பார்க்கும் பொழுதே தெளிவாக தெரிகின்றது. இந்த அணைக்கட்டின் அதாவது கால்வாய்களுக்கு நீரானது எப்பொழுதும் செல்லும், அதே போன்று நேரடி பாசனம் செய்ய முடியும், அதே போன்று குளத்து பாசனத்துக்கும் பயன்படும் வகையிலும், அதே போன்று ஆற்றில் ஓடும் நீரும் எந்தவித அதாவது தடையும் இல்லாமல் எப்பொழுதும் சென்று கொண்டே இருக்கும் வகையில் அணைக்கட்டுகளானது கட்டப்படுகின்றது. ஆனால் இன்று நாம் இவ்வாறு 2000 ஆண்டுகளுக்கு பிறகு கூட நாம் எந்த தொழில்நுட்பத்தையும் கற்றுக்கொள்ளவில்லை. இப்பொழுது நாம் கட்டும் அணைக்கட்டுகள் அதாவது தடுப்பணைகள் அந்த அளவுக்கு பயன்படாமல் தான் இருக்கின்றன. அதாவது அந்த இடத்தில் சாக்கடை நீர் தேங்கி நிற்பதுதான் பல இடங்களிலும் கண்கூடாக தெரிகின்றது. இவ்வாறான பழமையான அணைக்கட்டுகளை நாம் பார்க்கும் பொழுது மீண்டும் அந்த ஒரு தொழில்நுட்பத்தை மீண்டும் உருவாக்கி நாம் பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இதை பார்க்கும் பொழுது இந்த செய்தியானது நமக்கு கிடைக்கின்றது. இந்த பதிவானது இத்துடன் கிட்டத்தட்ட முடிவும் வேலைக்கு வந்துவிட்டது இந்த காணொலி. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி மீண்டும் ஒரு காணொலியில் விரைவில் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.